அருமையான தேவ ஜனமே, நமது வாழ்க்கையிலே முன்னிலை பின்னிலை, முந்தின நிலைமை பிந்தின நிலைமை என்று சொல்லி பிரிக்கப்பட்ட ஒரு நிலை பரிசுத்த வேதாகமத்திலே தெளிவாக இருக்கிறது. யோபுவின் புஸ்தகத்திலே அவனுடைய ஆரம்ப காலம் முதல் அவனுடைய வாழ்க்கையின் எல்லை வரைக்கும் உள்ள பகுதிகளை நாம் பார்க்கும் பொழுது அவன் மிகவும் செல்வந்தனாக இருந்ததாகவும், அவன் கர்த்தரோடு பேசி உறவாடக்கூடியவனாக இருந்ததாகவும், தேவனுடைய பிள்ளைகளோடு ஐக்கியம் வைத்து கொண்டவனாக இருந்ததாகவும் நாம் பார்க்க முடியும். ஒருவருக்கொருவர் தேவனுடைய பிள்ளைகளாக உறவாடி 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 வாழ்கிறதை, இவனுடைய வாழ்க்கையிலேயே ஏற்படுகிற எல்லா இக்கட்டுகளும் துன்பம் துன்பங்களையும் அவன் அறிந்து அவன் வேதனைப்படுகிற பொழுது அவனுடைய நண்பர்கள், அவனை சார்ந்தவர்கள், குடும்பத்தார் எல்லாரும் அவனை பகைத்து எள்ளி நகையாடி, நீர் உயிரோடு இருப்பது நல்லதல்ல, நீர் சாகலாம் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அவனுடைய வாழ்க்கையின் நிலைகள் இருந்தது. இவைகளெல்லாம் நமது வாழ்க்கையிலே நடைபெறுவது போல இந்த யோபுவின் வாழ்க்கையிலும் அதிகமாகவே நடைபெற்றிருக்கிறது. நாமும் கூட இந்த உலகத்திலே பல நீதி நேர்மைகளை எடுத்து சொல்லி நம்முடைய வாழ்க்கையிலே நாம் நம்ம நமக்கு தெரிந்த உண்மைகளை எடுத்து சொல்லி அதை நியாயப்படுத்தி வாழ்கிற வாழ்க்கையும், இதை அதிகபட்சமாக கடவுளிடம் கூட, தேவாதி தேவனிடம் கூட முறையிடுகிற ஒரு பண்பையும் நாம் நமது வாழ்க்கையிலே வைத்துத்தான் இருக்கிறோம். அருமையானவர்களே, தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே எடைபடுகிறார் என்பதை நாம் புரிந்து கொண்டால் எந்த நிலையிலும் நமது வாழ்க்கையானது அர்த்தமுள்ள வாழ்க்கையாக மாற முடியும். அருமையானவர்களே, அவனுடைய உள்ளத்திலே ஒரு சத்தம், அதை அவன் தேவாதி தேவன் கர்த்தாதி கர்த்தர் பேசியிருக்கிறார் என்று அவன் அதை எடுத்துக்கொள்கிறான். அவருடைய வார்த்தையை கேட்டதாகவே அவன் கூறுகிறான். அருமையானவர்களே, இந்த உலகத்திலே எந்த சூழ்நிலையிலும் இந்த வாழ்க்கையின் நிலை முன்பகுதியும் பின்பகுதியும் நம்மிடத்திலே இருக்கத்தான் செய்கிறது. அவைகளிலே நாம் ஒரு வெற்றி வாழ்க்கை வாழ, உண்மையான வாழ்க்கையை கண்டுபிடித்து கொள்ள ஆண்டவர் நமக்கு உதவி செய்ய வேண்டும். நாற்பத்தி இரண்டாவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனம் இப்படியாக சொல்லுகிறது. நாற்பத்தி ரெண்டு அதிகாரங்களும் நீங்கள் படித்து வருகிற அந்த ஒரு நிலைக்கும் இந்த நாற்பத்தி ரெண்டாவது அதிகாரத்திலே இறுதி பகுதியிலே நாம் படிக்கும் நிலைக்கும் மிகுந்த வேறுபாடு இருக்கிறது. அதில் என்ன இருக்கிறது? கர்த்தர் யோபுவின் முன்னிலைமையை பார்க்கிலும் அவன் பின்னிலை, அவனுடைய பின்னிலைமையை ஆசீர்வதித்தார். பதினாலாயிரம் ஆடுகளும் ஆறாயிரம் ஒட்டகங்களும் ஆயிரம் ஏர்களும் ஆயிரம் கழுதைகளும் உண்டாயிருந்தன என்று சொல்லி இரட்டிப்பான ஆசீர்வாதத்தை அவன் தன் வாழ்க்கையில பெற்றதாக பார்க்கிறோம். எப்பொழுது அவ அந்த வாழ்க்கையை அவன் பெற முடிந்தது? அவன் தன்னுடைய வாழ்க்கையிலே நான் தவறு செய்தேன் என்பதை அவன் ஒத்துக்கொள்கிற பொழுது, அவனுடைய வாழ்க்கையிலே தன்னுடைய வீழ்ச்சியை, தன்னுடைய கோபத்தை எல்லாம் அவன் ஒத்துக்கொண்டு அவன் வருகிற பொழுது அவன் என்ன சொல்லுகிறான்? அதை சற்று வாசிக்கிறேன். தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது தடைபடாது என்பதை அறிந்திருக்கிறேன். அறிவில்லாமலும் ஆலோசனையை மறைக்கிற இவன் யார்? ஆகையால் நான் எனக்கு தெரியாததையும் என் புத்திக்கு எட்டாததையும் நான் அறியாததையும் அழைப்பினேன். நீர் எனக்கு செவி கொடும், அப்பொழுது நான் பேசுவேன். நான் உம்மை கேள்வி கேட்பேன், நீர் எனக்கு உத்தரவு சொல்லும். அவன் இவ்விதமாக அவன் புலம்பிக் கொண்டே வருகிறான். நான் என்னை அருவருத்து தூளிலும் சாம்பலிலும் இருந்து மனஸ்தாபப்படுகிறேன். இந்த வார்த்தைகளை கேட்டவுடனே ஏழாவது வசனம், கர்த்தர் இந்த வார்த்தைகளை யோபுடனே பேசின பின்பு அவர் மிகவும் தெளிவாக அவனுடைய அவனை ஆசீர்வதிக்கிறதை அதுக்கு அடுத்தாக்குள்ளே வரக்கூடிய எல்லா வசனங்களிலும் வாசிக்கிறோம். அருமையானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலும் அந்த நிலைகள் இருக்கத்தான் செய்கிறது. அதை நாங்கள் கிறிஸ்தவ நிலைகளில் என்று என்ன சொல்லுகிறோம்? பாவங்கள் மன்னிக்கப்பட்டு மனம் திரும்பின ஒரு வாழ்க்கை, பாவங்கள் பண் மன்னிக்கப்படாமல் வாழ வாழக்கூடிய ஒரு வாழ்க்கை என்று சொல்லி நாங்கள் எடுத்துச் சொல்லுகிறோம். அவரை இந்த உலகத்திலே இரட்சகராக ஏற்றுக்கொண்டு அவர்தான் நம்முடைய தெய்வம் என்று அறிக்கை பண்ணும் பட்சத்திலே நமது உள்ளத்திலே அந்த மெய் சமாதானமும் அவரை அறிகிற அறிவும் நமக்கு கிடைக்கிறது. அவர் அதற்காகத்தான் இந்த உலகத்திலே இந்த வாழ்க்கையின் தரங்களை பிரித்து காண்பிக்கத்தான், நம்மை செம்மைப்படுத்தத்தான், சீர்படுத்தத்தான் இந்த உலகத்துக்கே அவதாரம் செய்தார். அருமையானவர்களே, இந்த யோபுவின் வாழ்க்கையிலே தேவன் பிந்தின வாழ்க்கையை ஆசீர்வதித்தது போல உங்களுடைய வாழ்க்கையையும் என்னுடைய வாழ்க்கையையும் அவருடைய கரத்திலே நாம் கொடுத்து விடுவோம். அவர் பிந்தின வாழ்க்கையை மிகவும் ஆசீர்வாதமாக, அநேகருக்கு பிரயோஜனமாக, உங்களுக்கு மட்டுமல்ல உலகத்துக்கே பிரயோஜனமாக மாற்ற இருக்கிறார். ஒப்பு கொடுக்கலாமா? God bless you. Thank you.